உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் தனுசு, மகரம் எந்த நட்சத்திரம் எந்த ராசியில் வேணாலும் பிறந்திருங்க. பொதுவாக உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இது வரைக்கும் நான் பிஸ்னஸை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் கை கொடுக்கும். இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு கிஃப்டாக இருப்பாங்க. அவங்களால நீங்கள் மேலே லிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. எதிர்பாராத நன்மைகள் அவர்களால் உண்டு. ஸோ இந்த மாதம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சுட்டு இருக்கீங்களோ பேச்சின் மூலமாக ஏர்னிங் உண்டு. இந்த மாதம் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். சுறுசுறுப்பாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஜெயிப்பதற்கான மாதமாக உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற வருத்தங்கள் இதெல்லாம் வேண்டாம். நல்லா தூங்கி எழுந்திருங்க, ரிலாக்ஸாக இருங்க. இந்த மாதம் நல்லா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நீங்கள் இருக்குது. உடல் உழைப்பு இல்லாமே நீங்கள் ஜெயிப்பீங்க. ஸோ உங்களுடைய கரியர் நல்லா இருக்குது. கரியரில் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களா நடக்கும். உங்களுடைய பிஸ்னஸுமே இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய மேரிட் லைஃபுமே உங்களுக்கு நல்லா இருப்பதற்கான சுச்சுவேஷன், உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, அதன் மூலமாக வருமானம், உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு ஏர்னிங் அத்தனையுமே இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அரசியலில் இருந்தீங்கன்னா பெயர் புகழ் இருக்குது. ஆக அத்தனை விதமான நன்மைகளும் இந்த மாதம் உத்திராடத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கை இன்னும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.